Hi friends, welcome to my channel TN News. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கு தமிழக அரசிடமிருந்து ரூபாய் 1,56,870 வந்து மானியம் தருவதாக வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கு விண்ணப்பம் செய்வது எப்படி, நீங்கள் எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிராமப்புற விவசாயிகள் மற்றும் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையாக பார்த்தீங்கன்னா இந்த மினி நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கு மானியம் வந்து தமிழக அரசிடமிருந்து வழங்கப்படுகிறது. அதாவது மினி நாட்டுக்கோழி பண்ணை அப்படின்னா ஒரு சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணையை வந்து அமைத்து அதன் மூலியமா வந்து வருமானம் ஈட்டுவதற்காக தமிழக அரசு தொடங்கப்பட்டது தான் வந்து இந்த திட்டமாகும். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கோழி குஞ்சுகளை வந்து தமிழக அரசு வந்து வழங்கப்படும். அதாவது ஒசூரில் இருக்கக்கூடிய கால்நடை பண்ணையில் இருந்து வந்து 250 கோழி குஞ்சுகள் வந்து அந்த விவசாயிகளுக்கு அல்லது வந்து தொழில் முனைவர்களுக்கு வந்து வழங்கப்படும். அதனை வந்து நீங்கள் 3 ஆண்டுகள் வந்து பராமரித்து நீங்கள் வந்து சேல் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியம், அதாவது அந்த சிறிய கோழி பண்ணை அமைப்பதற்கு எஸ்டிமேட் தமிழக அரசு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,13,000 வந்து சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து பாதி தொகை 50% வந்து தமிழக அரசிடமிருந்து மானியம் வந்து வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் 4 வார கோழி குஞ்சுகளும் வந்து வழங்கப்படும். மேலும் அதற்கான தீவனங்கள், கொட்டகைகள் அமைப்பதற்காக வந்து அனைத்துமே வந்து தமிழக அரசிடமிருந்து வழங்கப்படும். நீங்கள் வந்து அதை பராமரித்து மீதி இருக்கக்கூடிய தொகையை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் பராமரித்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இதன் மூலியமாக வந்து உங்களால் வந்து வருமானம் ஈட்ட முடியும் என்ற நோக்கத்திற்காகத்தான் வந்து இந்த ஸ்கீம் வந்து உருவாக்கப்பட்டதாக தகவலானது கிடைத்துள்ளது. ஸோ என்னென்ன ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்த நிலம் வேணும். குறைஞ்சபட்சம் 625 ஸ்கொயர் ஃபீட் நிலமாவது இருக்கணும். அதற்கு மின் வசதி கண்டிப்பாக இருக்கணும். தண்ணீர் வசதி ஊருக்கு அப்பால் இருக்க வேண்டும், அதாவது குடியிருப்பு பகுதிக்கு அப்பால் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். எங்கே சென்று விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னா கால்நடை மருத்துவரையோ அல்லது கால்நடை மருந்தகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்களை அணுகி அதற்கான விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தீங்க அப்படின்னா தகுதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற பெண்கள், கைம்பெண்கள், உடல் ஊனமுற்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பழங்குடியின பெண்கள், பட்டியலினத்த பெண்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து அதிக ப்ரிஃபரன்ஸ் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசிடம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அணுகி இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தீங்க அப்படின்னா தகுதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கு மானியம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.